ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு vlog பார்க்கலாம் வாங்க. காலையில் எழுந்திரிச்சு சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் பால் கறக்க வந்தேன். சொல்லப்போனால் வெடிஞ்சே போயிடுச்சு. சரி பரவாயில்ல, லேட் ஆனாலும் பரவாயில்ல, சமையல் வேலை முடிச்சிட்டோம் அப்படின்னா பாப்பா தம்பிக்கு இன்றைக்கி காலையிலே ஸ்கூலுங்க, அதனால நேரமே சமையல் வேலையை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சமைச்சு வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் வந்தேன். வந்து மாட்டு வாலில் அடி வாங்கிட்டே பால் கறந்துட்டுருக்கேன். அங்கே பாருங்கள், வாலில் அடிச்சுட்டே இருக்குது. அடி வாங்கிட்டே பால் கறந்துட்டுருக்கேன். சரி பரவாயில்ல, இதெல்லாம் பழகுனது தானே அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு மாட்டுலேயும் பால் கறந்துட்டு அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு வந்தேன். இந்த பக்கம் வரும்போது கோழி குஞ்சு கத்துற சவுண்டு கேட்டுச்சு. அப்புறம் தான் ஞாபகம் வந்துச்சு, இன்றைக்கி குஞ்சு பொரிச்சிருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு கம்பெனிக்குள்ளே போய் பார்த்தேங்க. பார்த்தா kozhi kunju பொரிச்சிருந்துச்சு. எடுத்து பார்த்தோம் அப்படின்னா எட்டு குஞ்சு இருந்துச்சுங்க. பன்னெண்டு முட்டை அடை வச்சுருந்தோம். பன்னெண்டு அடை வச்சுருந்ததில் வந்து எட்டு குஞ்சு பொரிச்சிருந்துச்சு, நாலு முட்டை இருந்துச்சு. நாலு முட்டையில் மூணு முட்டை வந்து மூக்கு கொத்தி இருந்தது, ஒரு முட்டை வந்து மூக்கு கொத்தலை. அப்போ கண்டிப்பாக அது பொரிக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்பவே கம்மி தான். அதுக்கப்புறம் அந்த முட்டை ஓடெல்லாம் எடுத்து வெளியில் போட்டாங்க. முட்டை ஓடு உள்ளே இருந்துச்சு அப்படின்னா கோழி குஞ்சுங்களுக்கும் வந்து இடைஞ்சலாக தான் இருக்கும் அங்கே. அதனால் அந்த முட்டை ஓடு வந்து வெளியில் எடுத்து போட்டுடலாம். இது பாருங்கள், இப்போ தான் பொரிச்சிருக்கும் போல், ஈரமாக இருந்துச்சு. சரி நீ உங்கள் அம்மாக்கிட்டேயே இரு பத்திரமா அப்படின்னு சொல்லி அம்மாக்கிட்டேயே விட்டாச்சு. அந்த உடஞ்சிருக்கு இல்லைங்களா முட்டை, குஞ்சு பொரிச்சு வெளியில் வந்த முட்டை இருக்கு இல்லைங்களா, அதை வந்து உடனே ஏன் வெளியில் எடுத்து போடணுன்னா, மீதி முட்டை இருக்கு இல்லையா, மூக்கு கொத்தின முட்டைங்க இருக்கு இல்லையா, அது மேலே போய் அது கவர் ஆகி நின்றுக்குங்க. அதனால அந்த குஞ்சு பொரிச்சு வரப்போகுது இல்லையா, அந்த மூக்கு கொத்தி இருக்கு இல்லையா, அந்த குஞ்சுக்கு வந்து மூச்சு திணறக்க ஆரம்பித்து இறந்துரும். அது உடச்சி வெளியில் வர முடியாது. அதனால இந்த மாதிரி நிறைய டைம் நடந்திருக்கு. அதனாலே வந்து ஃபஸ்ட்டு நான் பார்த்த உடனே வந்து அதை முட்டை ஓடு வந்து வெளியில் தான் எடுத்து போடுவேன். அதுக்கப்புறமா தான் எவ்வளோ குஞ்சு இருக்குது, எவ்வளோ முட்டை வந்து மூக்கு கொத்தி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்பேன். இந்த கோழி குஞ்செல்லாம் பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கோழி ஷெட்டில் போய் கோழியை திறக்கலான்ட்டு வந்துட்டேங்க. வந்து பார்த்திங்கன்னா பயங்கர ஷாக் ஆயிருச்சு. இங்கே வந்து kozhi adai வச்சுருந்தேன். அடை வச்சுருந்த கோழி வந்து பார்த்திங்கன்னா இறந்து கிடந்துச்சு. என்ன நடந்துச்சு என்னன்னு தெரியல. அது ஃபுல்லாக ரத்தமாக இருக்குது, எறும்பு கடிச்சிட்ருக்கு. நைட்டு வந்து கோழி ஷெட்டு சாத்துறதுக்கு லேட் ஆயிடுச்சுங்க. கதவு திறந்து தான் இருந்தது. நான் சாத்துறதுக்கு மறந்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து நான் எதுவுமே உள்ளே பார்க்கல. நான் பாட்டு கோழி ஷெட்டு சாத்திட்டு நான் போயிட்டேன். காலையில் வந்து பார்க்கும்போது இது இறந்து கிடந்துச்சு. என்ன வந்து கடிச்சிச்சு என்னங்கிறது தெரியல. நான் அதை பார்த்துட்டு சரி அதை எடுத்து வெளியில் போட்டு குழி பறித்து வந்து மூடி விட்டுட்டேன். மூடி விட்டு மேலே ஒரு கல் வச்சுட்டோம். ஏன்னா நாய், நம்ம வீட்டில் நாய்ங்க இருக்கு இல்லைங்களா, அவங்க வந்து பறித்து எடுத்துருவாங்கன்னு சொல்லிட்டு குழி போட்டு மூடி விட்டாச்சு. பாப்பா தம்பிக்கிட்ட எதுவுமே இதை பற்றி சொல்லவே இல்லை. காலையிலே வந்து இவங்கக்கிட்ட சொல்லி இவங்களுக்கும் கஷ்டப்படுத்த வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எதுவுமே சொல்லலை இவங்கக்கிட்ட. வந்து இவங்களுக்கு தோசை ஊற்றி கொடுத்துட்டு இவங்கள சாப்பிட வச்சுட்டு ரெடி பண்ணி இவங்கள தாட்டி விட்டாச்சு. இவங்கள தாட்டி விட்டுட்டு தான் மற்ற வேலையை பார்க்க ஆரம்பிக்கணும்.
இவங்களை தாட்டி விட்டுட்டு போய் தான் வீட்டில் மற்ற வேலைங்களை பார்க்கணும். மாவாட்டுறதுக்கு வந்து அரிசி நைட்டே ஊற வச்சுட்டேன். சரி ஃபஸ்ட்டு அந்த வேலையை பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மாவாட்டுறதுக்கு போட்டு விட்டுட்டேன். காட்டுக்குள்ளே வந்து அங்கங்கே பில்லு கொஞ்சம் இருந்துச்சுங்க. சரி மாடெல்லாம் கொண்டு போய் கட்டலாம், கொஞ்சம் நேரம் மேய்ஞ்சிட்டு வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு மாட்டை கொண்டு போய் கட்டிட்டேன். வெயில் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கு இல்லைங்களா, அதனால வெயில் நல்லா வர்றதுக்குள்ளே கொஞ்சம் நேரம் கொண்டு போய் கட்டி கூப்பிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு புண்ணாக்கெல்லாம் ஊற வச்சுட்டு மாட்டை பிடிச்சிட்டு போயிட்டேன். வந்து சரி ஆடுங்களையும் பிடிச்சிட்டு போயிடலாம், அங்கே நிற்கிறதுனே ஆயிடுச்சு, ஆடுகளும் பிடிச்சிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆடுகளையும் அவுத்துட்டு போயிட்டேன். ஆட்டுக்கும் எல்லாம் புண்ணாக்கெல்லாம் ஊற வச்சுட்டு பிடிச்சிட்டு போயிட்டேன். அதுக்குள்ளே நம்ம அழகி வந்து கத்தியே ஒரு வழி பண்ணிட்டாங்க. அழகியெல்லாம் பிடிச்சிட்டே போகலை. அழகி பிடிச்சிட்டு போனோன்னா என்னை இழுத்து தள்ளிடும், அதனால அழகி பிடிச்சிட்டு போகலை. கொஞ்ச நேரம் மாடு ஆடெல்லாம் மேய்ஞ்சதுக்கப்புறம் கொண்டு வந்து கட்டிட்டு ஒவ்வொன்றா தண்ணி வச்சிட்ருக்கேன். செவலை மாட்டுக்கு தண்ணி வச்சு முடிச்சுட்டு கருப்பு மாட்டுக்கு தண்ணி வச்சிட்ருக்கேன். பாருங்களேன், இந்த மாடு தண்ணி நான் வந்து நிறைய ஊற்றுறேனாம்மா, அதனால அதுக்கு கோவம் வந்துருச்சு. தண்ணி நான் ஊற்றிட்டுருக்கேன், அதுக்கு போதுமாம்மா, அதுக்கு இடிக்கிறதுக்கு வரும் பாருங்களேன். பாருங்கள், போதும் எதுக்கு தண்ணி ஊற்றிட்டே இருக்க அப்படின்னு இடிக்க வருது. சரி போடா உனக்கு போதுன்னா விட்றா அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி வச்சு கொண்டு போய் கட்டிட்டேன். அதுக்கப்புறம் நம்ம அழகிக்கும் கொண்டு போய் தண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி வச்சிட்ருக்கேன். ஏன்னா அதை மேய்ச்சலுக்கும் பிடிச்சிட்டு போகலை, தண்ணியும் லேட்டாக தான் வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக கொண்டு போய் தண்ணி வச்சிட்ருக்கேன். தண்ணி வந்து இதுக்கும் கலக்கி தாங்க விடணும், இல்லைன்னா கமுத்து விட்டுட்டு புண்ணாக்கு மட்டும்தான் சாப்பிடும். ஆடுங்களுக்கு அடுத்தது ஆடுங்களுக்கு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டுக்கு வச்சிட்ருக்கேன். ஆட்டை வந்து பார்த்திங்கன்னா கலந்து கலந்து விட்டுட்டே இருக்கணுங்க. புண்ணாக்கு வந்து தண்ணியோடு கலந்துகிட்டே இருக்கணும். இல்லை அப்படின்னா தண்ணி மேலே தெளிஞ்சு வந்துடும், புண்ணாக்கு கீழே போயிடுது இல்லைங்களா. அப்போ என்ன பண்ணணும்னா தண்ணியை கமுத்து விட்டுட்டு பக்கெட்டை கமுத்து விட்டு தண்ணியெல்லாம் கீழே கொட்டினதுக்கப்புறமா அந்த புண்ணாக்கை மட்டும் சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி வேலை தான் எல்லா ஆடுமே பண்ணும். அதனால் போய் போய் கலந்து கலந்து விட்டுட்டே இருக்கணும். கலந்து விட்டால் அது கொஞ்சம் நேரம் குடிக்கவும் ஒவ்வொரு ஆடாக நம்ம கலந்து கலந்து விடுறதுக்கு சரியாக இருக்கும். அப்படியே தான் பண்ணிட்டு நிற்பேன். அப்படி இருந்தும் வந்து ஒரு ஆடு வந்து கமுத்துருச்சுங்க. தண்ணி கமுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் புண்ணாக்கு சாப்பிடுது பாருங்க, கமுத்து விட்டாச்சு.
அதுக்கப்புறம் தண்ணி ஃபுல்லாக சிந்திருச்சுங்களா, அதுக்கப்புறம் எடுத்து வச்சோம் அப்படின்னா புண்ணாக்கு மட்டும் சாப்பிட்டுட்டு ஜம்முன்னு படுத்துப்பாங்க. ஒரு வழியாக இவங்க வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் சரி போய் ஒரு டீயை குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இஞ்சி டீ வச்சிட்ருக்கேன். இஞ்சி டீ வச்சு குடிச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து கம்பெனி வேலையை பார்க்கறக்கு ஆரம்பிச்சிருவேன். சாப்பிட்றது வந்து காலையிலே மாவாட்டும் போதே சாப்பிட்டு முடிச்சிட்டேங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு தான் மாடெல்லாம் அவுத்துட்டே போனேன். டீ குடிச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து மிஷின் ஓட்ட ஆரம்பித்தாச்சு. இடையில இடையில வந்து பார்த்திங்கன்னா போய் மாட்டுக்கு ஆட்டுக்கெல்லாம் வந்து மேவு போட்டுட்டு வந்துடுவேன். மேவு போட்டு வந்துட்டு அவங்க சாப்பிட்ருப்பாங்க, நான் பாட்டுக்கு வந்துடுவேன் கம்பெனிக்குள்ளே. அவ்வளோதாங்க, இந்த வீடியோ இதோட முடியுது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. இன்னும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.